Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் கேட்கணும், அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் சர்ச் பண்ணாமல் அட்டகாசமாக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த ஒரு சிறுகதை, அம்மா அம்மா அப்படிங்கிற அருமையான ஒரு கதை கேட்க போகிறோம். கேட்டோன்னா கண்டிப்பாக நம்ம மனசெல்லாம் அப்படியே நெகிழ்ந்து போயிடும். அது மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். கேட்கலாமா? முன்கூடத்தில் கிடத்தி வைக்கப்பட்டிருந்தது கல்யாணியின் உடல். ஆண்கள் கூட்டம் கூடத்திற்கு வந்து இறுதி மரியாதை செலுத்திய பிறகு வெளியே போடப்பட்டிருந்த சாமியானா பந்தலுக்குள் ஐக்கியமாகியது. பெண்கள் ஆங்காங்கே இருந்த அறைகளில் பரவினர். நடுக்கூடத்தில் மாமியாரின் உடல் அருகே சூனியத்தை வெறித்தபடியே உட்கார்ந்திருந்தாள் புவனேஸ்வரி. திருமணமாகி வந்த நாளில் இருந்தே அதிகாரங்கள் மையப்படுத்தப்படாததால் மாமியாருடன் சொல்லிக் கொள்ளும்படியான எந்த பிணக்கும் ஏற்பட்டதில்லை. அம்மாவின் தோளில் சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்த காயத்ரியின் உதடுகள் தனியே விம்மியது. ஒரு கையால் பாட்டி கிடத்தி வைக்கப்பட்டிருந்த ஐஸ் பெட்டியின் கைப்பிடியை பிடித்திருந்தாள். அவளுக்குத்தான் திருமணம் நிச்சயமாகியிருந்தது. நேற்று வரை வருங்கால கணவனுடன் செல்போனில் கிசுகிசுத்துக் கொண்டிருந்தவள் இன்றைய நாளை பாட்டிக்காக அர்ப்பணம் செய்திருந்தாள். அக்கம் பக்கத்து வீடுகள் காலையிலேயே இலவு விசாரித்துவிட்டு அலுவலகம் சென்றிருந்தன. கல்யாணிக்கு நெருக்கமான வீட்டு பெண்மணிகள் கணவனை அலுவலகம் கிளப்பி விட்டுவிட்டு முகத்தை மட்டும் அலம்பிக்கொண்டு வரவழைக்கப்பட்ட சோகத்தை ஏந்தியவர்களாக அங்கே வந்து அமர்ந்திருந்தனர். அவர்களில் ஒரு வீட்டிலிருந்து காஃபி சப்ளை ஆகிக் கொண்டிருந்தது. திண்ணையில் தலையை குனிந்தவாறே அமர்ந்திருந்தான் சீனிவாசன். பிறந்ததிலிருந்து இன்று வரையிலான 50 வருடங்கள் அம்மாவுடனேயே இருந்தவன். திருமணத்திற்கு முன்பு வரை அம்மாவும் அவனும் மட்டும்தான் மொத்த குடும்பமே. புவனேஸ்வரி வந்த பிறகு மூவராகியது. காயத்ரியும் மனோவும் பிறந்த பிறகு மகன் சீனிவாசுடன் சேர்ந்து கல்யாணியின் உலகமும் விரிந்தது. மனோ அப்பாவின் அருகில் அமர்ந்திருந்தான். கல்லூரியில் 3ஆம் ஆண்டு மாணவன். தோளில் சாய்ந்திருந்த மகனை நிமிர்த்தினான் சீனிவாசன். மனோ, அத்தை பெரியம்மா எல்லாத்தையும் பின்கட்டுக்கு அனுப்பிவிடுப்பா. எல்லோருமே சுகரும் ரத்த கொதிப்புமா இருக்கிறவங்க. ரொம்ப நேரம் பட்டினி கிடக்க முடியாது பாரு. பாட்டி எடுக்க எப்படியும் சாயங்காலம் ஆயிரும். மனோவின் தோழர்கள் உறவினர்களை சத்தமின்றி வீட்டுக்கு பின் அழைத்து வந்து கலரோ காஃபியோ கொடுத்த வண்ணம் இருந்தனர். எனக்கு அப்பா இருந்திருந்தால் அவரும் இப்படித்தான் என் தோளில் சாய்ந்து மனைவியின் சாவை எதிர்கொண்டிருப்பாரோ? அப்பா நினைத்து பார்க்கவே புதியதான சொல்லாக இருந்தது சீனிவாசனுக்கு.
இதுவரை வாழ்க்கையில் யாரையும் அவர் அப்பா என்று அழைத்ததில்லை என்று தோன்றியது. அப்பா இறக்கும் போது அவன் 5 மாத குழந்தையாக இருந்ததாக அம்மா சொல்வாள். பெரிய குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டவள் அம்மா கல்யாணி. கணவனின் இறப்பிற்கு பிறகு மாமியாரும் இறந்துவிட கொழுந்தன்மார்கள் இருவரின் மனைவியோடும் இருக்க முடியாமல் தாய் வீட்டுக்கே வந்துவிட்டாள். எத்தனை நாள் எங்களோடவே கிடந்து மல்லாடுவ? உன்னோட செலவுக்கு நீ பாத்துக்க வேணாமா? அம்மா நாசுக்காக குடும்ப நிலையை சொன்னாள். நல்ல வேளை அந்த ஊர் ஒரு சிறிய டவுனாக இருந்ததால் வேலை வாய்ப்புக்கு ஏதுவாக இருந்தது. அப்பளம் வடாம் செய்து அக்கம் பக்கத்திற்கு கொடுத்ததில் சீனிவாசனை ஒரு சிறிய ஆங்கில பள்ளியில் சேர்க்க முடிந்தது. வீட்டு வாடகைக்கும் மளிகை செலவுக்கும் பணமின்றி போக சமையல் வேலைகளுக்கு செல்ல ஆரம்பித்தாள் கல்யாணி. ஒளிந்த நேரங்களில் வீட்டில் தேங்காய் பர்பி செய்து பேக்கெட் பண்ணி கடைகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தாள். ஏம்மா உன்னோட கை இப்படி சொர சொரங்குது? இரவு நேரத்தில் அம்மாவின் மேல் காலை தூக்கி போட்டுக்கொண்டு அவளுடைய கைகளுக்குள் தன் கைகளை நுழைத்து கொண்டே பேசுவான் சீனிவாசன். அம்மா தேங்காய் துருவிக்கிட்டே இருக்கிறனா, அதான் கையெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. நீ படிச்சு வேலைக்கு போய் அம்மாவோட கைக்கு மருந்து வாங்கி போடுவியா, அம்மாவோட கையை வளவளப்பா ஆயிடுமா என்றவள், அங்க பாருப்பா வானத்தை, அம்மா துருவி போட்ட தேங்காய் பூ மாதிரி நட்சத்திரம் எல்லாம் வானம் பூரா இறைஞ்சு கிடக்கு என்று சுட்டி காட்டினாள். ஒற்றை அறையும் நின்று கொண்டே சமைக்கும் அளவுக்கு ஒரு கிச்சனுமாக இருக்கும் வீட்டில் வெயில் காலங்களில் வெக்கை தாங்க முடிவதில்லை. கதவை உருக்களித்தாற் போல திறந்து வைத்தால்தான் உறங்கவே முடியும். ஸ்டோர் வீடு என்பதாலும் பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்பதாலும் இந்த வீட்டை காலி செய்யவும் விரும்பவில்லை. அப்படியும் இப்படியுமாக பள்ளி இறுதி வரை வந்துவிட்டான் அவன். அம்மா, எங்க எச்எம் கட்டாயமா என்ன காலேஜில் சேர சொன்னாங்கம்மா, நல்லா வருவேன்னு சொன்னாங்கம்மா. வெள்ளந்தியாக பேசும் மகனை பார்த்தாள் அவள். அப்பளம் வடாம் விற்பனை செய்யும் அந்த பிரபல டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை அணுகினாள். அவளை பார்த்த உடனேயே கடை சிப்பந்தி சொன்னான், அம்மா சரக்க கொடவுன்ல இறக்கிட்டு பில்லு வாங்கிட்டு வந்துருங்க. சரக்கு கொண்டுட்டு வரல தம்பி, நான் ஓனரை பார்க்கணும். ஒரு நிமிடம் அவளை நிமிர்ந்து பார்த்தவன் ஏசி அறை இருந்த பக்கமாக கையை காட்டினான். சார், நான் உங்க கடைக்கு ரெகுலரா அப்பளம், வடாம், கொத்தவர வத்தல், சுண்ட வத்தல் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் சார். தெரியுமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? கனிவாகத்தான் பேசினார் அந்த முதலாளி. சார், என் பையனை காலேஜில் சேர்க்கணுங்க, பணம் கொஞ்சம் கையை கடிக்குது. அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னா சரக்கு கொடுத்து கழிச்சுக்குவேன். இறுதியில் சுவையான வடாம் ஐட்டங்களை அந்த கடைக்கு மட்டுமே சப்ளை பண்ண வேண்டியதாயிற்று. இந்த கையில் சரக்கும் அந்த கையில் காசுமாக வாங்கும்போது வேலை செய்யும் அலுப்பே தெரியாதிருந்தது. எவ்வளவு சரக்குகள் விற்றாலும் கடன் மட்டும் அடைவதாக தெரியவில்லை. முன்பெல்லாம் சின்ன சின்ன கடைகளுக்கு போடும்போது லாபம் கூடுதலாக கிடைத்தாற் போல் இருந்தது. இப்போது வேலை மட்டுமே அதிகரித்திருந்தது. அம்மா, நீ படுற பாட்டை என்னால பார்க்க முடியலம்மா கல்லூரியிலிருந்து வரும் மகனை கூட கவனிக்க நேரம் இருப்பதில்லை கல்யாணிக்கு. சீனிவாசன் படித்து முடிக்கவும் வட்டியோடு சேர்த்து கடனை அடைக்கவும் சரியாக இருந்தது. எலும்பும் தோலுமாக மெலிந்திருந்த அம்மாவை பார்த்தான் மகன். அம்மா, நீ இனிமே வேலை எதுவும் செய்ய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் உன்ன. சினிமா ஹீரோ போல பேசும் மகனின் தலையை தடவியவாறே மெலிதாக சிரித்தாள் கல்யாணி. சீனிவாசன் ஏறி இறங்கிய கம்பெனிகளில் அவனுக்கு தருவதாக சொல்லப்பட்ட சம்பளம் அம்மாவின் வருவாயை விட குறைவாக இருந்தது. அம்மாவின் சிரிப்பிற்கு அர்த்தம் புரிந்தது அவனுக்கு இப்போது. ஜெராக்ஸ் கடை வைத்தான் சீனிவாசன். அந்த நஷ்டத்தையும் கல்யாணியே ஏற்க வேண்டியதாயிற்று. அம்மாவின் விற்பனை பிரதிநிதியானான். அந்த வேலையையும் அம்மாவே பார்த்து கொண்டிருந்ததால் புதிதாக வருவாய் ஏதுமில்லை. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோமா, உன்னை உட்கார வச்சு சோறு போடுறேன் பாரு. மகனின் ஆத்மார்த்தமான அன்பு யார் காதில் விழுந்ததோ என்னவோ, அரசாங்க தேர்வில் வெற்றி பெற்று பணியில் சேர்ந்தான் சீனிவாசன். நேத்து பிறந்தது மாதிரி இருக்கு. உன் மவனுக்கும் தான் வயசு 27 ஆயிடுச்சு. சட்டு புட்டுன்னு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நிம்மதியா இருக்கிற வழிய பாரு. சொந்த பந்தங்கள் சொல்ல அரசாங்க உத்தியோகஸ்தனுக்கு பெண் கொடுக்க நிறைய பேர் முன் வந்தனர். அரண்மனை உத்தியோகம் என்றாலும் கை நீளமாக இல்லாததால் அரை காசு சம்பாத்தியத்தில் மீண்டும் மூச்சு முட்டி போனது சீனிவாசனுக்கு. இந்த முறை உடல் உழைப்பை மருமகள் பகிர்ந்து கொண்டாள். எல்லோரும் அப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? எந்திரிங்கப்பா, போய் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து பாடியை குளிப்பாட்டிட்டு சடங்கு சாங்கியத்தை ஆரம்பிக்க வேண்டியதானே? இது என்ன கிராமமா பெரியப்பா? ஊரு பொது கிணறு பொது குளம்னு டவுன்ல எல்லாம் கிடையாது. எங்கேயாவது பொது பைப் இருக்கான்னு பார்க்கணும். சீனிவாசன் கம்மலான குரலில் பேசினான். மழைதான் தூறிக்கிட்டே இருக்கேப்பா, 4 குடத்தை வெளியில வச்சோம்னா நிறைஞ்சிருமுல. மனோ பாட்டியின் கடைசி குளியலுக்கு உபாயம் சொன்னான். அம்மா என்னைக்கு கஷ்டம் கொடுத்திருக்கா சொல்லு, எண்ணிக்கொண்டான் சீனிவாசன். வர வேண்டியவங்க யாருமில்லையே சீனு. பெரியப்பா மறுதடவை கேட்டு நிச்சயப்படுத்தி கொண்டார். சம்பந்தி வீட்டிலிருந்து துக்க காரியத்திற்கு வர வாய்ப்பில்லை. காயத்ரியின் திருமணத்திற்கு ஜாதகத்தை கையில் எடுத்ததுமே கணவனிடம் விவாதித்தாள் புவனேஸ்வரி. நகை நட்டு ஒன்னும் சேர்க்கலையங்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே. எனக்கு இன்னும் 8 வருஷம்தான் சர்வீஸ் இருக்கு புவனா. இப்ப கடனை உடனே வாங்கினாதான் அடைக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். அப்புறம் மனோவுக்கு வேற படிப்பு செலவு இருக்குல்ல. மனைவியின் வாயை அடைத்து விட்டான். கல்யாணமும் தகைந்து வர அப்படியும் இப்படியாமாக சேமிப்பெல்லாம் எடுத்தும் 3 லட்சம் துண்டு விழுந்தது. போன வாரம்தான் தெரிந்த இடத்தில் சொல்லி 3 லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருந்தான். பாத்து புவனா, பத்திரம். பீரோவில் துணிகளுக்கடியில் நுழைத்து வைத்தாள் புவனா. மறுநாள் அலுவலகத்தில் இருந்தான் அவன். ஏங்க, அத்தைக்கு ரொம்ப முடியலைங்க, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம், படபடப்பாக பேசினாள் புவனா.
சார், பேஷண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்திருக்கோம். ஐசியூல ஃபுல் அப்சர்வேஷன்ல இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் 48 மணி நேரம் கழிச்சுதான் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். டாக்டரின் வார்த்தைகளை சுமந்து கொண்டு வட்டமான கண்ணாடி வழியே அம்மாவை பார்த்தான். 68 வயதான அம்மா 100 வயதிற்கான உழைப்பை உழைத்திருக்கிறாள். நினைவு மட்டும் இருந்தால் அம்மா இப்படியா படுத்திருப்பாள்? உடல் பூராவும் சுற்றியிருக்கும் ஒயர்களை தூர எறிந்துவிட்டு வடா மாவோடு மொட்டை மாடிக்கு ஓடியிருக்க மாட்டாள். கண்ணீரோடே அம்மா மசமச என தெரிந்தாள். 48 மணி நேரம் யுகங்களாக கடந்தன. 2 நாள் மருத்துவமனை செலவு கழுத்தை பிடித்தது. திடீர் செலவானதால் அலுவலக நண்பர்கள் புரட்டி கொடுத்திருந்த பணமும் வறண்ட தரையில் பட்ட நீர்த்துளியானது. மனோதான் கூப்பிட்டான். அப்பா, உன்னை டாக்டர் வர சொல்றாருப்பா. சார், இப்போதைக்கு பேஷண்ட் நல்லா இருக்காங்க, ஒன்னும் பயப்பட தேவையில்லை. ஆனா உடனே ஆஞ்சியோகிராம் பண்ற மாதிரி இருக்கும். வால்வ்ஸ் பிளாக் பர்சன்டேஜ் தெரிஞ்சுக்கிட்டாதான் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியும். ஆஞ்சியோபிளாஸ்டிலேயே சரி பண்ண முடியும்னா ஆஞ்சியோகிராம் பண்ணும் போதே செஞ்சிருவோம். பிளாக் அதிக அளவு இருந்துச்சுன்னா உடனே பைபாஸ் பண்ற மாதிரி இருக்கும் என்றார் டாக்டர். வியர்த்து போனது சீனிவாசனுக்கு. புவனேஸ்வரி தான் முதலில் சுதாரித்துக் கொண்டாள். எவ்வளவு செலவாகும் டாக்டர்? 2.5 லட்சம் ரெடி பண்ணிக்கங்கம்மா. பைபாஸ் பண்ண தேவையில்லைன்னா செலவு பாதியா குறையும். இப்போது சீனிவாசனுக்கு மாரடைப்பு வரும் போல் இருந்தது. விஷயம் கேள்விப்பட்டு சம்பந்தி வீட்டார் கல்யாணியை பார்க்க வந்தனர். கவலைப்படாதீங்க சம்பந்தி, மாசி வட்டாக்கு ஒரு நிமிஷ நேரத்துல மனுஷனை காவு வாங்கிடுது. இந்த மட்டும் அம்மா தப்பிச்சிட்டாங்கன்னு சந்தோஷப்படுங்க. முதல்ல அம்மாவோட ஆபரேஷன் நல்லபடியா முடிங்க. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல, பர்ச்சேஸ் எல்லாம் அதுக்கு பிறகு வச்சுக்கலாம். கையை பிடித்து ஆறுதல் சொல்லிவிட்டு கிளம்பினார். கண்ணாடி வழியே அம்மாவை பார்த்தான். முதன் முதலாக அம்மாவின் துணையின்றி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளப் போகிற பயம் அவன் கண்களில் தெரிந்தது. அவன் முதுகிற்கு பின்னால் நின்று எட்டி பார்த்தாள் புவனேஸ்வரி. என்ன செய்யறதுங்க, டாக்டர் உடனே ஆபரேஷன் பண்ணணுங்கிறாரு. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கு, பணத்துக்கு எங்க போறது? எப்போதோ மாதாந்திர சீட்டின் மூலம் வாங்கி போட்டிருந்த நிலம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. முனைந்து பார்த்ததில் அந்த பிளாட் இருப்பதற்கான அடையாளமே தெரியவில்லை. உங்ககிட்ட எத்தனை பவுன் இருக்கு புவனா? மனைவியிடம் கேட்டான். கழுத்துல போட்டிருக்கிற தாலி கொடிதாங்க இருக்கு. சம்மந்தி வேற அவ்வப்போது நலம் விசாரிக்கும் சாக்குல நகைகளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கார். சார், கல்யாணியோட அட்டண்டரை டாக்டர் வர சொல்றாரு. ஐசியூவில் இருந்து வெளியே வந்த நர்ஸ் சத்தமாக அழைத்தாள். பதட்டத்துடன் முன்னே வந்தான் சீனிவாசன். மிஸ்டர் சீனிவாசன், உங்க மதரோட கண்டிஷன் பத்தி ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டோம். நீங்க பைபாஸ் செய்யற மாதிரி இருந்தா ஹாஸ்பிட்டல்ல இருக்கட்டும், இல்லைன்னா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகலாம். But personally I suggest to go for operation is a better choice.
கண்களை கூர்ந்து பார்த்தார் அவர். ஓகே சார், நீங்க ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணுங்க, நான் பணத்தை கட்டிடுறேன். சட்டென்று எழுந்த வேகத்தில் சொல்லிவிட்டு வெளியே வந்தான். என்னங்க பணம் என்று இழுத்தாள் புவனா. பாத்துக்கலாம் புவனா, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு. அதுக்குள்ள அம்மா எழுந்திருச்சு வந்து ஏதாவது ஒரு வழி சொல்லாமையா போயிடுவாங்க. நாளை மறுநாள் ஆபரேஷன். அதற்கான ஏற்பாடுகள் நடந்தன. இரத்த கொதிப்பும் சர்க்கரையும் நார்மலாக இருந்தது. கவுண்டர்ல 1/3 டோக்கன் அட்வான்ஸ் இப்பவே பே பண்ணிடுங்க சார், நர்ஸ் ஒருவர் வந்து போகிற போக்கில் சொல்லிவிட்டு சென்றாள். புவனா, நான் போய் பணம் எடுத்துட்டு வந்துடுறேன். வெயிலுக்கு இதமாக கருவேப்பிலை போட்டு ஒரு டம்ளர் நிறைய மோரை நிறைத்து கொடுத்தாள் காயத்ரி. செல்போனை சார்ஜருக்குள் சொருகிவிட்டு குளியலறை நோக்கி நடந்தான் சீனிவாசன். அப்போது போன் அடித்தது. அவசரமாக வெளியே வந்தான். ஏமா போன் அடிக்குது, எடுக்கலாம்ல என்றபடியே போனை காதில் வைத்தான். மறுமுனையில் புவனாதான் படபடவென்று பேசினாள். ஏங்க, அத்தைக்கு இன்னொரு அட்டாக் வந்துருச்சான், சீரியஸா இருக்காங்கன்னு டாக்டர் சொல்றாரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. குரலின் படபடப்பு நிலைமையை உணர்த்தியது. பீரோவை திறந்து கடனாக வாங்கி வைத்திருந்த பணத்தில் 50,000 எடுத்து பேண்ட் பாக்கெட்டில் சொருகிக் கொண்டான். வண்டி தடதடத்து வேகம் எடுத்தது. பா மெதுவா போப்பா. காயத்ரியின் குரல் முதுகில் ஒலித்து தேய்ந்தது. சீனிவாசன் உள்ளே நுழைவதற்குள் கல்யாணி இந்த உலகை விட்டு பிரிய சரியாக இருந்தது. புவனாவுடன் சேர்ந்து மனோவும் அழுது கொண்டிருந்தான். கல்யாணியின் உயிரற்ற உடல் வெள்ளை துணியால் மூடப்பட்டிருந்தது. இரு ஆண் செவிலியர்கள் உடலை ஸ்ட்ரெச்சரில் வைத்து தள்ளியபடி ஐசி யூனிட்டுக்கு வெளியே கொண்டு வந்தனர். மனசு படபடவென்று அடித்துக் கொண்டது சீனிவாசனுக்கு. காலுக்கு கீழே ஏதோ ஒன்று கழன்று இயக்கமிழந்தது போல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அனிச்சையாக கண்களில் நீர் திரையிட்டிருந்தது. கல்யாணியின் உடல் நெருங்கி வந்தது. முகம் மட்டும் திறந்திருந்தது. சீனிவாசன் அருகில் வந்ததும் தயங்கி நின்றது ஸ்ட்ரெச்சர். சார், உள்ள கையெழுத்து போட்டுட்டு பாடியை வாங்கிக்கோங்க. அம்மாவின் முகத்தை உற்று பார்த்தான் சீனிவாசன். கண்களை அங்கும் இங்கும் விலக்கவில்லை. டியூபுகளின் நச்சரிப்பிலிருந்து விடுபட்ட அவளின் முகம் நிர்மலமாக இருந்தது. ஏதோ சாதித்தார் போன்ற தோற்ற பொலிவு கூட அதில் தெரிந்தது. கண்களின் நீர்த்திரை மறைந்து முழுமையான பார்வையில் தெரிந்த அந்த முகத்தில் பரவியிருந்த நிம்மதி கொஞ்சம் கொஞ்சமாக இவனுக்குள்ளும் இறங்கியது. அப்படியே நிலைத்தும் போனது. வாய்விட்டு அழுதுடு சீனு, துக்கத்தை அடைச்சி வச்சுக்காத, அலுவலக நண்பர் யாரோ சொன்னார். பாவம், ஒத்த ஆளா நின்னு மகனை வளர்த்து ஆளாக்கினாங்க. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் மகன்கிட்ட கொண்டு போறதே இல்ல. சிரிச்சுக்கிட்டே சமாளிப்பாங்க மகராசி. பேத்தி கல்யாணத்தை பார்த்துட்டு போறதுக்கு தான் கொடுப்பனை இல்லாம போச்சு அவங்களுக்கு. கூட்டம் சலசலத்தது. ஊர்வலம் புறப்பட்டது. சுடுகாட்டில் சாம்பலாகி போனாள் கல்யாணி. குளித்து விட்டு உறவு சனங்களின் மத்தியில் அமர்ந்தான் சீனிவாசன்.
கூடன கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம். பெரிய சாவு நடந்து போயிருக்கு. சுப காரியம் எல்லாத்தையும் 3 மாசத்துக்கு தள்ளி போடணும். இதெல்லாம் இந்த காலத்துல யாரு பாக்குறா? 3ஆம் நாள் கர்ம காரியத்தை நடத்திட்டு ஆகிற வேலையை பார்க்க வேண்டியதுதான். ஆளுக்கு ஒரு கருத்து எழுந்தது. இறுதியில் சம்மந்தி வீட்டாரின் சம்மதத்தோடு 3ஆம் நாள் கருமாதியும் குறித்த தேதியில் திருமணமும் நடைபெற முடிவானது. ஒரு வார காலத்தில் என்னவெல்லாம் நடந்துவிட்டது. டீயை உறிஞ்சிக் கொண்டிருந்தான் சீனிவாசன். பக்கத்தில் செல்போன் சினுங்கியது. சம்மந்திதான். சம்மந்தி, நாளைக்கு நாள் நல்லா இருக்கு, நாளைக்கே முகூர்த்த புடவை எடுத்தரலாமா? சம்மந்திக்கு சம்மதத்தை சொல்லிவிட்டு மனைவியை அழைத்தான். நாளைக்கு காலையில 10 மணிக்கு முகூர்த்த புடவை எடுக்க வர சொல்லி இருக்காரு சம்மந்தி. அதுக்கு முன்னாடி நகையை எடுத்தரலாம். நீ குளிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பு. காயத்ரி, நீயும் தாமா கிளம்பு. மனைவியையும் மகளையும் அவசரப்படுத்தினான் சீனிவாசன். பீரோவின் துணிகளுக்கிடையே கையை விட்டு துளாவினான் சீனிவாசன். எப்போதும் பணத்தை அங்கு வைப்பதுதான் வழக்கம். 1000 ரூபாய் கட்டுக்கள் இரண்டையும் 500 ரூபாய் கட்டு ஒன்றையும் உருவினான். டாக்டர் ஆபரேஷனுக்கு கட்ட சொன்ன தொகையும் இதுதானே. ஏதோ புரிய வாய் அழுகையில் கோணியது. அம்மா! சத்தம் கேட்டு அப்பாவிடம் ஓடிய மகனை தடுத்து இழுத்து கொண்டாள் புவனேஸ்வரி. அம்மா அம்மா! படித்ததில் பிடித்த சிறுகதை முற்றும்.